எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகும் அவர் சும்மா இல்லாமல் எலெக்ஷன் கமிஷன் வந்து கத்த கத்தையாக பேப்பர் ஓ அந்த ஓட்டர் டீட்டெயில் கூடியான்னா அதை பிடிஎஃப் ஃபைலில் கொடுக்காம அதை பிரிண்ட்டு மட்டும் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிடிஎஃப் ஃபைலு. இப்போ பிடி பிடிஎஃப்லேயே ரெண்டு இருக்குது. ஒன்று இமேஜாக சேவ் பண்ணிட்டாங்கன்னா அதை அதை வந்து நம்ம ஸ்கேன் பண்ண முடியாது. இன்னொன்று ஸ்கேன் பண்ணி அதை டெக்ஸ்ட்டாக எடுக்கலாம். அப்படி டெக்ஸ்ட்டாக எடுக்க முடியாத ஃபைல்ஸாக பிரிண்ட் அவுட்டாக கிட்டத்தட்ட ஏழரை அடி உயரத்துக்கு மூணு ரோ இருக்கிற அளவுக்கு பேப்பர்ஸை கையில் கொடுத்து இதை வச்சு என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னால், அப்போவும் அவர் விடாமல் ஒரு நாற்பது பேரை அதுக்கு அந்த வேலைக்கு எக்ஸ்க்ளூசிவாக போட்டு அவர்கள் மூலமாக ஒரு ஆறு மாதம் உட்கார்ந்து வேலை செஞ்சு அவ்வளோ டீட்டெயிலாக எடுத்து ஓட்சோரி எப்படி ஏமாற்றிருக்காங்க, என்னெல்லாம் பண்ணி ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்தியா பூரா பெரும் அலையை ஏற்படுத்தி அவ்வளோ வேலை செஞ்சுருக்கிறார். கரெக்டாக? இந்த இந்த புறம் பார்த்தா ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பயணம் செய்கிறார். அந்த திட்டம் இந்த திட்டம்னு ஒவ்வொரு திட்டமாக அறிவித்து ஒவ்வொரு திட்டத்திலையும் என்ன செய்யப்பட்டிருக்கு, நான் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக என்ன பலன் அடைஞ்சிருக்கு, அதோட ரிசல்ட் என்னன்ற வரை எல்லா விவரங்களையும் கொண்டு வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு அதுக்கு ஒரு தனி கூட்டம் போட்டு இப்படி ஒவ்வொரு விஷயமாக பார்த்து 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 மக்கள்கிட்ட லேசான ஒரு கெட்ட பேர் கூட வந்துடக்கூடாது, அது லேசான ஒரு அதிருப்தி கூட வந்துடக்கூடாதுன்னு அவர்கள் இரவு இருவரும் கைகோர்த்து வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க.